நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகாரின் பேரில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா, காங்கிரஸ் எம்பி ராகுல் உட்பட 6 பேர் மீது டில்லி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் புதிதாக FIR பதிவு செய்துள்ளனர். காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் பலரும் இந்த நிறுவனத்தில் இயக்குநர்களாக உள்ளனர். AJL நிறுவனத்தின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிக்கும் வகையில் இந்த பரிவர்த்தனை நடந்ததாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி 2014இல் வழக்கு தொடர்ந்தார். இதை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 2021இல் ஏற்றுக்கொண்டது. இதில் நடந்துள்ள பண மோசடி தொடர்பாக 2021இல் அமலாக்கத்துறை முறைப்படி வழக்கு பதிவு செய்து விசாரிக்கிறது. இது தொடர்பாக 751 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி வைத்துள்ளது. சமீபத்தில் இந்த வழக்கில் சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. டில்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் விசாரணை நடத்தி வருகிறது. தற்போது சோனியா, ராகுலுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த வழக்கில் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகாரின் பேரில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா, காங்கிரஸ் எம்பி ராகுல் உட்பட 6 பேர் மீது டில்லி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் புதிதாக FIR பதிவு செய்துள்ளனர். இது காங்கிரஸ் கட்சிக்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே மக்கள் நம்பிக்கையை இழந்து ஒவ்வொரு மாநிலமாக ஆட்சியை இழந்து வரும் காங்கிரஸ் கட்சி வாரிசு அரசியலால் மேலும் சிக்கலையே சந்தித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.